ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீ செய்ய மாட்ட, நீ செய்ய மாட்டாய் அப்படின்றத எப்படி சொல்கிறதுன்றதை பார்த்தோம். இப்போ நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படின்னு ப்ளூரல் ஃபார்ம்லேயும் நம்ம மரியாதையாக நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படின்னு பெரியவங்களை கொஞ்சம் செல்லமாக நீங்கள் கேட்க மாட்டீங்க, நான் சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது ப்ளூரல் ஃபார்மில் நிறைய பேரை சொல்கிறது நீங்கள் அப்படின்றத எப்படி சொல்கிறதுன்றதை பார்ப்போம். ஆப் நகிங் கஹே கரேங்கே அப்படின்னா நீங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்கள் செய்ய மாட்டீர்கள். பெரும்பாலும் டீச்சர்ஸ் வந்து பிள்ளைகளை கேட்குறது வந்து நீங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்கள் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு பெரும்பாலும் இந்த வார்த்தை யூஸ் ஆகும். நீங்கள் செய்ய மாட்டீர்கள், ஆப் நஹிங் கரேங்கே. நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஆப் நஹிங் பூச்சேங்கே. இது வாயால் என்ன வேணும், இதுக்கு ஆன்சர் என்னது, இது என்னது சொல்லிக் கொடுக்கும் போதே ஏதாவது கொஸ்டின் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேட்க மாட்டீங்களா அப்படின்னு பொதுவாக கேட்பாங்கள்ல, அந்த மாதிரி வாயால் வாயால் கேட்குறது இது எப்படி அப்படின்றது. ஆப் நஹிங் பூச்சேங்கே, நீங்கள் கேட்க மாட்டீர்கள், நான் சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி காதால் கேட்குறது. ஆப் நஹிங் சுனேங்கே. இப்போ நீ கேட்க மாட்ட அப்படின்றத நம்ம எப்படி பார்த்தோம்? தும் நஹிங் சுனோகே அப்படின்னு பார்த்தோம். இது வந்து மாறுது, தும்மு வந்து ஆப்பு வருது, இங்கே சுனேங்கே அப்படின்னு இது குறில் வந்து நெடில் வந்து குறிலாக மாறுது, இங்கே இங்கு வருது, கே வருது, கொஞ்சம் மாறுது, அவ்வளோதான். அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அனுப்ப மாட்டீர்கள், ஆப் நஹிங் பேஜேங்கே. அதுக்கு நீன்றதுக்கு வந்து பேஜோகேன்னு பார்த்தோம், இது பேஜேங்கேன்னு சொல்லுவோம். நீங்கள் அனுப்ப மாட்டீர்கள். நீங்கள் சொல்ல மாட்டீர்கள், ஆப் நஹிங் கஹேங்கே. நீங்கள் பேச மாட்டீர்கள், ஆப் நஹிங் போலேங்கே. நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள், ஆப் நஹிங் தேங்கே. நீங்கள் வாங்க மாட்டீர்கள், ஆப் நஹிங் கரித்தேங்கே. நீங்கள் சாப்பிட மாட்டீர்கள், ஆப் நஹிங் காங்கே. காவோங்கேன்னு சொல்லலாம், காங்கே அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வரமாட்டீர்கள், ஆப் நஹிங் ஆவோங்கே. நீங்கள் போக மாட்டீர்கள், ஆப் நஹிங் ஜாவோங்கே. இது ஜாக்கே அப்படின்னா எந்திரிக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இது ஜாவோங்கேனா போக மாட்டீர்கள்னு அர்த்தம். அதே மாதிரி தான் ஆப் நஹிங் ஆகே அப்படின்னா நீங்கள் முன்னேற மாட்டீர்கள் அப்படின்ற மாதிரி வந்துடும். அது ஆகே, நம்ம நீ என்ற வார்த்தையிலே அதை யூஸ் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். ஆகேனா நீங்கள் முன்னேற மாட்டீர்கள்னு அர்த்தம். ஆவோங்கேனா வரமாட்டீர்கள்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் போக மாட்டீர்கள்னு ஆப் நஹிங் ஜாவோங்கே.
நீ ஜாங்கே அப்படின்னா நீங்கள் எழுந்திருக்க மாட்டீர்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் தங்க மாட்டீர்கள். தும் நகிங் ரகேங்கே அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்க மாட்டீங்க, இங்கே நீங்கள் தங்க மாட்டீங்க அப்படின்றது. தும் நகிங் ரகேங்கே. நீங்கள் படிக்க மாட்டீர்கள். ஆப் நகிங் படேங்கே. நீங்கள் எழுத மாட்டீர்கள். ஆப் நகிங் லிக்கேங்கே. நீங்கள் உணர மாட்டீங்க. ஆப் மகசூஸ் நகிங் ஹோங்கே. ஆப் மகசூஸ் நகிங் ஹோங்கே, நீங்கள் உணர மாட்டீங்க அப்படின்றது. நெக்ஸ்ட்டு வந்து நான் படிக்க மாட்டேன், நான் வரமாட்டேன், நான் எழுத மாட்டேன்றதை எப்படி சொல்கிறது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் friends. Thank you, bye, thank you for வாட்சிங்.